ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரைடே ஈவினிங் நம்ம வீட்டோட பூஜை அறையை பார்க்க போகிறீங்க. எங்கள் அம்மா அவங்களே சாமி செல்ஃப் எல்லாமே நீட்டாக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. என்னைய பூ போட சொல்லியிருந்தாங்க. வீட்டில் வெள்ளை செவந்தியும் மஞ்சள் செவந்தியுமே இருந்துச்சு. வெள்ளை செவந்தி மட்டும் தான் நான் வீடியோவில் எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே வச்சு நான் சாமி ஃபோட்டோவுக்கு வந்து பூ வச்சுட்டேன். எனக்கு சாமி கும்பிட்றதுனா வீட்டில் ரொம்ப பிடிக்கும். நம்மளே டெக்கரேட் பண்ணி நம்ம கையாலே ஒரு அலங்காரம் பண்ணி சாமி கும்பிட்றதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எங்கள் அம்மா சாமி செல்ஃபில் அஞ்சு விளக்கு வச்சுருந்தாங்க பொருத்துறதுக்கு. காமாட்சி விளக்கு, கிளியாஞ்சட்டி, இந்த மாதிரி அஞ்சு விளக்கு இருந்துச்சு. விளக்கு ஏற்றி முடித்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஊதுபத்தி காட்டுறது, சாம்பிராணி காட்டுறது, சூடம் பொருத்தி காட்டுறது. இது எல்லாமே நல்லபடியாக நான் எல்லா ஃபோட்டோஸ்க்கும் எல்லா சாமி ஃபோட்டோஸ்க்குமே காட்டி முடிச்சிட்டேன். வீடியோக்கு இடையில பீரோ மேலே ஒரு பெட்டி இருக்கும். அந்த பெட்டியை நீங்களும் பார்த்துருப்பீங்க. எங்கள் வீட்டில் இப்படி ஒரு சாமி பெட்டி வந்திருக்கு எங்கள் தாத்தா காலத்துலேருந்து. நிறையா பேர் வீட்டில் கேலண்டரில் சாமி ஃபோட்டோ பார்த்துடக்கூடாது. ஒரு வேளை பார்த்துட்டோம் அப்படின்னா அதையுமே நம்ம சாமி ஃபோட்டோவை யூஸ் பண்ணி அதுக்கும் பூ வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவோம். அது மாதிரி எங்கள் வீட்லேயும் நடந்தது. வீடியோக்கு இடையில அப்படி ஒரு கேலண்டரையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஃப்ரைடே அலங்காரம் பண்ணி தீப ஒளியில் சாமி கும்பிட்டு முடிச்சு எங்கள் வீட்டையும் என் மனசையும் உங்கள் மனசையும் பாசிட்டிவ் வைபோடு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன்.